தங்கம், உன்னோட தேவைய நீ என்கிட்ட தான் கேக்குற. அது எனக்கு தெரியும்னு நீ நினைக்கிறியா இல்லையா? இல்ல, ஏன் கேக்குறன்னா, நீ எனக்கு எதுவும் கேட்கலன்னு நினைச்சு சில விஷயம் உனக்காக நடக்காம போச்சுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியே, அதான். சரி, உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீ நினைச்சதை விட உனக்காக நான் அதிகமா செய்யறேன் தங்கம். ஆனா அங்கதான் நீ அடிக்கடி ஒரு விஷயத்த மறந்துடுற. நீ ஒவ்வொரு தடவையும் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஏன் கஷ்டம் தர, நான் என்ன பாவம் பண்ணேன்னு மட்டும்தான் என்னை பார்த்து கேட்கிற. கஷ்டம் வந்துச்சுன்னு நீ என்ன சந்தேகப்படாத தங்கம். அதே கஷ்டம்தான் உன்னை இன்னும் உயரமா நிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. சில விஷயம் நீ கேட்டதால நடக்கல, அதனால தான் இவ்ளோ கஷ்டம்னு தோணுது. அதுதான் இல்ல, நீ தாங்க.